என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
அதாவது எழவு வீட்டில் அழுகிறத விட இவனுங்க மோசமாக அழுதுகிட்டு இருக்கானுங்க. நம்ம அண்ணன் கட்சி ஆரம்பித்து மூணாவது ஆண்டு செலிப்ரேஷன் கொண்டாடிட்டு இருக்காரு. அண்ணன் ஆடுறாரு, என்ன பாடுறாரு, இல்லை எனக்கு புரியலை. அவரோட ஃபங்க்ஷனில் அவர் ஆடுறாரு, நாற்பத்தோரு பேரை கொண்டுட்டு ஆடுறது என்ன? நீ யார் அது கேட்கறதுக்கு? பண்ணதே நீங்கள் தான். அப்புறம் எப்படி நீ எங்களை கேட்ப? எப்படி நீ விஜய் அண்ணனை கேட்ப நீ? ஆ இல்லை கேட்குறதுக்கு வந்து ஒரு ஒரு தகுதி வேண்டாமா? நான் கேட்குறேன். அவனுங்களாம் ஃபுல்லாக வந்து என்னது கிட் ஒன்று கிட்னி பிடுங்கியாக இருக்கும், இல்லை வந்து ஒன்று பொண்ணுங்களுக்கு வந்து எப்படி பாதுகாப்பு தராதவனாக இருக்கணும், இல்லை கட்சியில் ஊழல் பண்ணுறவங்களா இருக்கணும். இந்த கேள்வியெல்லாம் கேட்குறவங்க இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்க தான். எனக்கு சீரியஸாக புரியலை. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். வீடியோ லாஸ்ட்டில் நான் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியே ஆகணும். ஸோ வந்து அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது.
இல்லை எனக்கு புரியல, தமிழ் படித்தா பிச்சை கூட கிடைக்காதா? இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை? பிச்சை எடுக்கிறது பிரச்சனையா, இல்லை பிச்சை வந்து தமிழில் எடுக்கக்கூடாதுன்றது பிரச்சனையா? எனக்கு சீரியஸாக புரியல கைஸ். அப்போ என்ன ஹிந்தியில் பிச்சை எடுக்கலாம், எல்லாரும் ஹிந்தி கற்றுக்கிட்டு இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு எல்லாருமே வந்து பிச்சை எடுக்கலாம். மம்மி வாடி நம்ம பிச்சை எடுக்கலாமா? என்ன எனக்கு புரியவே இல்லையே. இவ்வளோ இழிவாக யாருமே தமிழை பேச முடியாது கைஸ். அண்ட் இன்னொரு விஷயம், இதை சொல்கிறதே தமிழில் தான் சொல்கிறாங்க. எதுக்கு தமிழில் சொல்கிறீங்க? ஹிந்தியில் சொல்லிட்டு போங்க, இங்கிலீஷில் சொல்லிட்டு போங்க, எதுக்கு தமிழில் சொல்கிறீங்க? தமிழ் பிச்சை எடுக்கிறது கூட தகுதி இல்லைல்ல, அப்போ உங்களுக்கு தமிழ் பேசுறது கூட தகுதி கிடையாது.
தமிழ் படித்தது பிச்சை எடுப்பதை தவிர வேற உயிர் வாழ ஒன்றுக்கும் பயன்படவில்லை என்பதோடு இதற்காக செலவு செய்த காலத்தை வேறு துறையில் செலவிட்டால் வாழ்வில் பயன் ஏற்பட்டிருக்கும் என்பதை நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் கற்ற ஒரு அனுபவ புலவர் பாடியுள்ளார்.
என்னங்க பயன்படலை? அந்த மாதிரி எந்த புலவரும் பாடல.
தமிழ்
இந்த வெள்ளை முடி வச்சு சாரி கட்டியிருக்காங்க, இந்த புலவர் தான் பாடுறாங்க.
பிச்சை எடுக்க கூட உதவாதா? ஓரளவு உண்மைதான். ஒரு தெற்கத்தி அறிவுரை தங்காய், தமக்கென உங்கள் நிதியை திரட்ட ஆங்கிலத்தில் இந்தியில் பிச்சை எடுக்கலாமே. தமிழ் பிச்சை எடுக்க உதவாது, திருடவும் உதவாது.
எக்ஸாக்ட்லி,
தமிழன் பிச்சை எடுக்க மாட்டான், அதுவும் உங்கள் பிச்சையை ஏற்கவே மாட்டான்.
சீரியஸ்லி.
தங்கச்சி, ஓட்டையும் நாட்டையும் இந்த கமலஹாசன் விற்கவே மாட்டான்.
எனக்கு என்னன்னா, இப்போது அவங்கவுங்க மதர் லாங்குவேஜில் அவங்க, இப்போ நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், ஒரு பிச்சைக்காரியாக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் தமிழில் தாங்க பிச்சை எடுக்க முடியும். ஏன்னா என்னோடய தமிழ் டங் வந்து, என்னோடய மதர் டங் வந்து தமிழ் தான். ஸோ அந்த தமிழை தான் பிச்சை எடுக்க முடியும். ஃபாரினில் என்ன டங் இருக்குது? இங்கிலீஷ், அவங்களோட மதர் டங் என்னமோ அது. இல்லை கொரியனில் என்ன இதுவோ அந்த மாதிரி அவங்கவுங்க அந்த மதர் டங்கில் தாங்க பிச்சை எடுக்க முடியும். ஏன்னா அது அவங்களுக்கு அதுதான் தெரியும். அவங்களோட அவங்க பர்சனல் லைஃப் எப்படி இருக்குன்னு தெரியாது. சரியா? அப்படி இல்லைன்னா பிச்சை எடுக்கிறத வந்து தவிர்ப்போம், எல்லாருமே வந்து சமமாக நடத்துவோம் அப்படின்னு நீங்கள் கொண்டு வாங்களேன். அது என்ன தமிழை தாக்குறது? நான் கேட்குறேன். இல்லை தமிழ் படித்தா ஒன்றுத்துக்குமே வந்து யூஸ் ஆகாது. இந்த இந்த அதை இது பண்ணுறதுக்கு வந்து வேறு எதுலையாவது கான்சென்ட்ரேட் பண்ணலாமா?
எத்தனை பேர் வந்து தமிழ் மட்டுமே தெரிஞ்சு கடை வச்சுருக்கீங்க, கடை வச்சு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? என் கா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் தமிழ் தெரிஞ்சு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சொந்தமாக கடை வச்சுருக்கீங்க? இங்கிலீஷ் எதுவும் தெரியாமல், ஹிந்தி எதுவும் தெரியாமல், அதர் லாங்குவேஜ் தெரியாமல் உங்கள் சொந்த தமிழ் மொழியில் தெரிஞ்சு இந்நேரம் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்கன்றதை என் கமெண்ட் செக்ஷனில் காட்டுங்க கைஸ்.
இந்த சின்ன சின்ன தம்பிகள்லாம் சின்ன பசங்கெல்லாம் கெட்டு குடிச்சாங்க ஆகிறது அவன் தான்.
அப்படியா?
அவன் பட அந்த படத்துல அவன் குடிக்காத எங்கன்னா நடிச்சிருக்கிறானா?
ஆமாம், கரெக்டு தான்.
நான் இப்ப சொல்றேன், தலைவர் திட்டாவோட அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
ம் ம்
அவன் நடிச்ச படத்துங்கள்ல குடிக்காம எந்த படத்துல நடிச்சிருக்கிறானா?
ஆமாம், உண்மைதான். கீழே கரெக்டாக படத்தை போட்டு காட்டுறாங்க கைஸ்.
எந்த படத்துல சிகரெட் பிடிக்காம நடிச்சிருக்கிறானா? இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாம் சீரழித்தவன் யாருன்னா அந்த நடிகன் தான். ஞாபகம் வச்சுங்க உனக்கு.
ம்
நடிகன் நான் கூட ரசிப்பேன்,
அதான் ரசிக்கிறாரு கீழே.
சினிமா பாக்குறேன், பொழுதுபோக்கு நடிகர் பாக்குறேன், நல்லா நடிக்கிறான்டா, அதோட விட்டுட்டு வந்துடணும்.
ம்
அரசியல் வேறு, நடிப்புன்றது வேறு.
அதே தான் இவருக்கு. இவர் இவ்வளோ பேசுகிறாருல, அரசியல் வேற நடிக்கிறது வேற. அது வந்து ஒரு நடிகனாக இருக்கும்போது அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தில் அவங்க நடிக்கிறாங்க. அரசியல் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தால் நீங்கள் கேட்கலாம். அரசியலையும் சினிமாவையும் எதுக்கு ஒன்றா வச்சு பார்க்குறீங்க நான் கேட்குறேன். அப்போ வந்து உதயநிதி வந்து சினிமாவில் வரலையா நான் கேட்குறேன். அவங்க அப்பா வந்து கதை எழுதலையா நான் கேட்குறேன். அவங்கெல்லாம் அந்த ஃபீல்ட்லேருந்து இருந்து வந்துட்டு தானே இப்போ இங்கே இருக்காங்க. அப்புறம் என்னது இது? முதல்ல இது ரெண்டுத்தையும் பிரித்து பிரித்து பாருங்கள். அது பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நாலேஜ் இல்லை, இதில் பேச்சு வேற.
எங்க வீட்டுல விஜய் இல்லைங்க.
ம்
இந்த பார்வையாளர்கள் பார்த்துட்டு இருக்க யார் வீட்லயா விஜய் இருந்தா சொல்லுங்க. எங்க வீட்டுல விஜய் இருந்தா தலையிலே ஒரு அடி டப்புன்னு.
அதே மாதிரி தான் எங்கள் எல்லார் வீட்லேயும் விஜய் இருக்கும். யார் வீட்லேயாவது இந்த சாட்டை ஓட்டை மாதிரி இருந்தால் தலையிலேயே ஒன்று வைங்க.
விஜய் பாட்டு என் பயலுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
விஜய் பாட்டு போட்டு ஆடுவான். இப்ப அன்னைக்கு தமிழங்கோடி பறக்குது, தலைவன் கொடி பறக்குது, மூன்றெழுத்து மந்திரத்தை அவன் ஆடிக்கிட்டு இருக்கான். டேய் எப்படின்னா அவன் பண்பா அப்படின்ட்டு அவன் ஆடிக்கிட்டு இருக்கான்.
டே ஃபேக்கடி பையில ஃபன்னா ஃபேக்கடி பையன் கைஸ் இவன். அவனுங்களே கிரியேட் பண்ணிட்டு பெண்ணுங்களை அவங்களே ஆபாசமாக பேசிட்டு அவனுங்களே வந்து போட்டுன்னு இருக்கானுங்க. ஃபேக்கடி பையன்.
ஆ பாரதியார் திருக்குறள் சொன்னீங்களா? ஆ, என்ன சொல்லுங்க? ஆ ஆ சரி சொல்லுங்க.
ஐயா, இது திருக்குறளே இல்லையா?
அச்சமில்லை உச்சி மீது வானூர்தி வீசுகின்ற போதிலும் அச்சமில்லை.
பரவாயில்ல, அது குழந்தைக்கு தெரில, அதுக்கு ஓகே சொல்லுது அப்படின்ட்டு இவரும் கேட்குறாரு பாருங்களேன்.
தவெக மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் மருதமலை மாமணியே என்ற முருகன் பக்தி பாடலை பாடகர் வேல்முருகன் விஜயை புகழ்வது போல் திரித்து பாடியதால் பக்தர்களின் மனம் புண்பட்டதாக கூறி இந்து முன்னணி
ஆமாம், இல்லை, எந்த பக்தர்கள்? தீய சக்தி பக்தர்கள் தான் வந்து புண்பட்டிருக்காங்களா? சரி,
மாநில செயலாளர் குற்றாலநாதன் நெல்லை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். தவெக தலைவர் விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, பாடகர் வேல்முருகன் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இல்லை எனக்கு புரியலை. ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை வந்து பெண்களை வந்து இழிவாக பேசிகிட்டு இருக்கான், அசிங்கமாக பேசிகிட்டு இருக்கான். அவனை கேட்க துப்பு கிடையாது, அவனை கேட்க தைரியம் கிடையாது.
இந்த மாதிரி வேர்ட்ஸை வந்து இந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இதுவாகுதா? எனக்கு சீரியஸாக புரியலையே. மத கலவரத்தை உண்டாக்குறீங்களா? அப்படியே சைலண்ட்டாக வந்து மத கலவரத்தை உண்டாக்குறீங்களா? எனக்கு சீரியஸாக புரியலையே.
இப்படி ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவெக பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா முழுக்க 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 விசில் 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 எதுக்கு அடிப்பாங்க?
ம்
ஆபத்தில் இருக்கும்போது தான் விசில் அடிப்பாங்க. ஹெல்ப் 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 ஹெல்ப்னு. அவங்களுக்கு ஆபத்து, கட்சிக்கு ஆபத்து. ஆபத்துனா என்ன? ஆதரவு இல்லாது, அதான் ஆபத்து. புரியுதுங்களா?
ஏதோ சம்பவம் காத்திருக்கு, பார்ப்போம்.
ஆபத்தில் இருக்கும்போது தான் விசில் அடிப்பாங்க. ஹெல்ப் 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 ஹெல்ப்னு.
ம் நீ வா.
டைட்டானிக் படம் பார்த்தீங்களா?
ஆ வாங்க வாங்க.
மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமாருக்கும் ஒரு பெண்ணுக்கும் குழந்தை பிறந்திருப்பதாக ஒரு பிறப்பு சான்றிதழ் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அட கன்றாவியே,
ஒன்றரை ஆண்டுகள் இருவரும் பழகியதன் விளைவாக இளம்பெண் கர்ப்பம் தரித்ததாகவும் கருவை கலைக்க முடியாத நிலை ஏற்பட்ட போது ஜெயக்குமாருடன் பெண்ணின் தாய் போனில் பேசியதாக கூறப்படும் ஆடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
இப்போ அந்த அன்னைக்கு வந்து பாத்தீங்கல்லம்மா, அன்னைக்கு தான் வந்து அட்மிட் பண்ணிட்டு தான் வந்து அன்னைக்கு கம்ப்ளீட்டா போனீங்கல்ல?
கூட்டின்னு வந்துட்டு இருக்கிறாங்க, கூட்டின்னு வந்துட்டாங்க. வீட்டுல போய் என்ன எல்லாரும் சேர்ந்து அடிச்சாங்க. எது எது எதுக்கு அவர்கிட்ட போய் நீ கூட்டின்னு போனேன் இந்த மாதிரி நான் சொன்னேன், நான் ஒரு ரெக்கமெண்டேஷனுக்காக நாங்க போனோம் இந்த மாதிரி. அதனால இந்த மாதிரி அவர் வந்து ரெக்கமெண்டேஷனுக்கு பண்ண வேண்டிய ரெக்கமெண்டேஷனுக்கு போன பொண்ணு இந்த மாதிரி புள்ள கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாரு, நல்லா இருக்குதா அப்படி இப்படின்னு என்ன எல்லாம் சேர்ந்து அடிச்சாங்க.
ஆ யார் யார் யாருமா?
எங்க அண்ணன், எங்க தங்கச்சி, எங்க மாமா எல்லாமே
ஆ இல்ல அவங்களுக்கு எப்படி தெரியும்? இப்ப நீங்க தானே போயிட்டு இது பண்ணீங்க?
விட்டு இருந்தேன் நான். எத்தனை போய் எங்க பொண்ணை
ஏமா நீங்க ஒரு அம்மா அடிப்படையில் நீங்க போயிட்டு இது பண்ணிட்டு தானேம்மா?
அதாங்க என் தங்கச்சி வீட்டுல தானே விட்டுருந்தேன் நானு. என் தங்கச்சி விட்டுருந்தேன் நானு.
ஆ ஆ
ம் அப்புறம் இப்போ நல்ல பொண்ணுங்களுக்கே கல்யாணம் பண்றதுக்கு வந்து அவ்வளோ குடு இவ்வளோ குடுன்னு கேக்குறாங்க. நீ வந்து புள்ளைய கழிச்சு விட்டுட்ட பிறகு என்ன எந்த மாப்பிள்ளை வரும் உன் பொண்ணுக்கு?
இப்ப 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 இது எத்தாச்சா? இப்ப எத்தாச்சா?
இன்னும் எடுக்கவே இல்லை.
ஆ இப்ப அது இது பண்ணு என்னம்மா?
இன்னைக்கு காலையில தானே வந்து.
சரிம்மா, அது டாக்டர்கிட்ட சொல்லி இது பண்ண சொல்லட்டுமா? அதுக்கு இது பண்ண சொல்லிடலாம். ஆ.
இப்படி.
அட மானம் கட்டவங்களா, இது இதுக்கு எதுக்குடா வெள்ளையும் சொல்லியுமா திரியுறீங்க? எனக்கு புரியல. நீங்களா வந்து பேசலாமா? ஆ நீங்களா வந்து விசில் சின் விசில் we அப்படின்னு கூட சொல்லக்கூடாது, ஊன்னு மூடின்னு தான் போகணும்.
என்ன இந்த ஏரியால அப்பாவோட கட் அவுட் போஸ்ட் ஒண்ணுமே இல்ல.
எப்படி இருக்கா?
சொல்றேன் வாப்பா. பெட்ரோல் பங்க் கூட அப்பா பேர்ல இல்லண்ணே.
Two thousand twenty six atrocities part four.
சொல்றேன் வாப்பா. என்ன இந்த hospital கூட வேற யாரோ பேர்ல இருக்கு. சொல்றேன் வாப்பா. என்னண்ணே ஏதோ குடிசை கூப்பிட்டு வந்திருக்கீங்க. சொல்றேன் வாப்பா.
சொல்ற பாபா
அட போப்பா, இதே தான் நீ சொல்லிட்டு இருக்க.
A few moments later.
அன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன், ஏழை மக்களை ஏமாத்தி அவங்க வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சு பணம் சம்பாதிச்ச பாவம் தான் உன்னை தண்டிச்சிருச்சுன்னு.
என்னன்னு இன்னும் தண்டிக்கும். என்ன ஒரு கரமாந்திர காட்சி கைஸ். என்ன பண்றாங்க? ஃபிக்ஸ் வந்துருச்சா? ஐயோ கரெக்டா சொல்றீங்க. ஆபாசமா பேச வரோம், ஆபாசமா நடிக்கிறவங்களுக்கு தான் அவார்டு.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அங்கிள் அவர்களே, நீ பேசுனத உன் பொண்டாட்டி கேட்க முடியுமா?
இந்த ஆளு கல்யாணம் ஆயிடுச்சா?
ரெண்டு பொம்பளை பிள்ளை பார்த்திருக்கியா? உன் பிள்ளைய கேட்க முடியுமா?
அது வேற. ஆ அப்புறம் இல்லை, கல்யாணம் ஆகி ரெண்டு பொண்ணுங்க இருக்குது, பொண்ணுங்க வச்சுக்கிட்டு தான் நீ அசிங்கமாக பேசுறியாயா? வெக்கமா இல்லை? துப்பிக்கோ, கண்ணாடி பார்த்து நீ காரி துப்பிக்கோ.
என்ன சொன்ன? பனையூர் அலுவலகத்துக்கு போகணுமா? பனையூர் வீட்டுக்கு போகணுமா? உங்க திமுக இருக்க பெண்கள்லாம் அறிவாலயத்துக்கு தான் போயிட்டு இருக்கீங்களா?
கேளுங்கக்கா, கரெக்டான வேர்டு, கரெக்டான வேர்டு கேளுங்க.
எங்க பனையூர் அலுவலகம் எங்களுக்கு கோவில், அதுல உள்ள இருக்க எங்க தலைவர் எங்க சாமிடா.
அது இந்த மாதிரி கிருமாடாங்களுக்கெல்லாம் என்ன தெரிய போகுது?
நீ அக்கா தங்கச்சி கூட பிறந்திருக்கியா? உனக்கு அக்கா தங்கச்சி பாசனா என்னன்னு தெரியுமா? உன் பிள்ளைங்களும் உங்க திமுக உள்ள பெண்களும் கூட உன் பேச்ச கேட்டு உடம்பு வெக்கப்பட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, உனக்கு வெக்கம் மானம்.
இவன் எப்போ பொம்பளைங்களை பற்றி இழிவாக பேசுனானோ அன்றைக்கே இவன் ஆம்பளை இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. இவன் ஒரு கிருமாடா கைஸ், கிருமாடா பூதம். இன்னைக்கு காலைல நான் ஒரு விஷயத்த வந்து ஃபேஸ் பண்ணேன் கைஸ். என்னன்னா, பிஎல்ஓலேருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, வீடு வீடாக வந்து போயிட்டு இருந்தாங்க. ஓகேவா? அவங்க ஒரு ஃபார்மை கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி, அது அந்த ஃபார்ம்னா என்னன்னே எங்க எனக்கு தெரியல, எங்கள் ஃபேமிலிக்கும் தெரியல, என்னன்னு தெரியல. அது போயிட்டு என்னன்னு கேட்குறோம், ஃபில் ஃபில் பண்ண ஃபார்மு அப்படின்றாங்க. அந்த ஃபில் பண்ண ஃபார்ம் தான் என்ன ஃபார்மு அப்படின்னு கேட்குறோம், பதிலே சொல்ல. ஃபில் பண்ண ஃபார்முங்க, அது வரும், உங்கள் எல்லாருக்கும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு புரிய புரியல. பிஎல்ஓலேருந்து தானே வரீங்க, ஒரு ஃபார்மை வந்து ஃபில் பண்ணுறாங்க, அது எங்கள் ஃபார்ம் என்ன ஃபார்மு, அது என்ன ஃபார்முன்னு எங்கள் பேரண்ட்ஸ் கேட்குறாங்கப்பா. அந்த அந்த ஃபார்ம் பேர் கூட அவங்க சொல்ல, ஃபில் பண்ண ஃபார்மு, ஃபில் பண்ண ஃபார்மு, அந்த ஃபில் பண்ண ஃபார்ம் தான் என்ன ஃபார்மு அப்படின்னு கேட்டால் நோ ரெஸ்பான்ஸ். அவங்க அப்படியே பூனை நவுற மாதிரி, இந்த கருப்பு பூனை நவுறும் பாருங்க, அந்த மாதிரி நவுந்து போகிறாங்க. சரி, எங்கள் வீடு க்ராஸ் பண்ணி போயிட்டாங்க. பேரண்ட்ஸ் வந்துட்டு இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அவங்க வேற ஒரு வீட்டில் ஆப்போசிட்டில் வண்டி இருந்துச்சு, அந்த வண்டியில் வச்சு செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த ஃபார்மை வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுக்கிறாங்க. எடுத்து பார்க்கும்போது இது என்னது, எதுக்காக இது அப்படின்னு கேட்கும் போது அவங்க சொல்கிறாங்க. கேட்டால் ரெஸ்பான்ஸ் இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னா, அதை சொல்ல மறந்துட்டேனே. என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து இந்த ஆட்சியில் வந்து எல்லாம் நல்லா இருக்கா, ஃபீட்பேக் ஃபார்மு. இல்லை, எனக்கு புரியலை, இது இது எதுக்குங்க நீங்கள் வந்து இவ்வளோ வந்து என்ன இது, என்னத்துக்கு இவ்வளோ சீக்கிரட்டாக வந்து இதை இப்படி எடுத்துகிட்டு போகணுன்னு அவசியமே கிடையாது. கேட்டால் பதில் சொல்லாமே, இல்லை உங்களுக்கும் ஃபார்ம் வரும், இதுக்கான ஃபார்முன்னு சொல்லிட்டு போகலாம். அது எதுக்கு நீங்கள் வந்து இப்படி இப்படி வந்து எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணாமல், கேட்டதுக்கும் பதில் சொல்லாமல் நீங்கள் வந்து எ- எதுக்கு அதுன்றது எனக்கு புரியல. ப்ளஸ் வந்து அவங்க அவங்க வந்து என்னதான் வந்து கவர்மெண்ட்டில் இருந்தாலும் பிஎல்ஓவாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட அந்த ஒரு ஆட்டிடியூடை நான் ஃபீல் பண்ணுறேன். அவங்க கேட்குறதுக்கும் பதில் சொல்ல மாட்றாங்க. ப்ளஸ் வந்து அவங்க சொல்கிற விதமே வந்து ஒரு மாதிரி ரூடாக இருந்துச்சு. ஸோ எனக்கு அது எனக்கு சீரியஸாக அது வந்து எனக்கு சுத்தமாக அதில் விருப்பமே இல்லை. எதுக்கு அப்படி எதுக்கு போய் கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் என்ன நடக்குது கவர்மெண்ட்டில், என்ன நடக்குது, நம் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோம். பட் என்ன நடக்குதுன்றது வந்து கேட்டாலே சொல்ல மாட்றாங்க. ஸோ எனக்கு எனக்கு இதை சொல்லியே ஆகணும், எனக்கு தெரியலை, எனக்கு இது ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, நான் ஷேர் பண்ணேன். ஸோ அவ்வளோதான் கைஸ். இது இவ்வளோ சீக்கிரட்டாக கொண்டு போகிறதுக்கு வந்து ஒன்று ஒன்றும் ஒன்றுமே கிடையாது. கேட்டால் சொல்லியிருக்கலாம். பட் அவங்க ஏன் அந்த டைமில் அவங்க அப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்றது எனக்கு தெரியலை. ஸோ இது வந்து ஏதாவது என்னது கூலி படம் மாதிரி ஏதாவது நடக்குதா உள்ள அப்படின்றதும் எனக்கு தெரியலை. ஸோ அவ்வளோதான், இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, நான் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ வந்து இந்த மாதிரி ஏதாவது ரிவ்யூ வந்ததுன்னா உங்கள் ரிவ்யூவை நீங்கள் கொடுங்க, ஓகேவா? அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.